வணக்கம் உறவுகளே, ஒரு செய்தி பார்வையோடு உங்களை சந்திக்கிறோம். தையிட்டி விகாரையை இடித்தால் இரத்த ஆறு ஓடும், மீண்டும் கலவரம் வெடிக்கும். இந்த செய்தியை, இந்த வசனத்தை சொன்னது சிங்கள பேரினவாத அரசியல்வாதிகளோ அல்லது இனவாத அரசியல்வாதிகளான சரத் வீரசேகர அல்லது விமல் வீரவன்ச போன்றவர்களோ அல்ல. யாழ் தேர்தல் தொகுதியில இருந்து தமிழ் மக்களுடைய தமிழ் மக்களுடைய வாக்குகளால் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகிய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள்தான் இந்த இவ்வாறு கதறி இருக்கிறார் நாடாளுமன்றத்தில். தையிட்டி விகாரை என்பது சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரை. அதை தமிழர்கள் போய் சட்டவிரோதமாக அல்லது பலா பலாத்காரமாக யாருமே இடிக்க இடிக்கப் போவதாகவோ அல்லது இடிக்க வேண்டும் என்றோ கூறவில்லை. சட் இலங்கையினுடைய சாதாரண மக்கள் இருக்கக்கூடிய அனைவருக்கும் பொதுவான அந்த சட்ட திட்டங்களுக்கு அமைவாக சட்டங்களுக்கு அப்பாற்பட்டு கட்டப்பட்ட அந்த விகாரையை சட்ட திட்டங்களுக்கு அமைவான நடவடிக்கை எடுக்குமாறு, ஒருவருடைய காணியில அத்துமீறி நுழைந்து ஒரு ஒரு கட்டுமானத்தை மேற்கொண்டால் அதற்கு சாதாரணமாக ஒரு பொதுமகனுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்படுமோ அதே மாதிரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இங்கு கோரிக்கை. நான் ஜனாதிபதியிடம் தெரிவித்தேன், அதை இடிக்க வேண்டாம் என்று கூறினேன். இடித்தால் மீண்டும் கலவரம் வெடிக்கும், கருப்பு ஜூலை வரும், கலவரம் வெடிக்கும், இரத்த ஆரோடு, இந்த கதைகள் தேவையற்ற விடயம். இங்கே இங்கே யாரும் யாருக்கும் பயங்காட்ட வேண்டிய, பூச்சாண்டி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை தமிழ் மக்களுக்கு. அந்த காலங்கள் மலையேறி விட்டது. இனக்கலவரங்கள் வரும், கலவரம் வெடிக்கும், இரத்த ஆரோடும் என்ற பூச்சாண்டி எல்லாம் பூச்சாண்டி காலங்கள் எல்லாம் மலையேறி பல வருடங்களாகிவிட்டது என்பதை தமிழ் மக்களுடைய வாக்குகளால் தெரிவாகிய நீண்ட காலம் தென்பகுதியில் வாழ்ந்திருப்பதால் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக எந்த விதமான தரவுகளும் இல்லாமல் பொதுமக்களால் அந்த அந்த கிளர்ச்சியான மனநிலையில போடப்பட்ட வாக்குகளால் நாடாளுமன்ற உறுப்பினராகியபடியால் அவருக்கு தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தெரியாமல் இருக்கலாம். இங்கே யாருமே வந்து இனவாதம் பேசவோ அல்லது பௌத்த விகாரைக்கு எதிராகவோ பௌத்த விகாரை உடைக்க வேண்டும் என்கின்ற மனநிலையிலோ யாருமே இருக்கவில்லை. இங்கு கோரப்பட்ட விடயம் என்னவென்று சொன்னால், அந்த காணிக்கு உரிமையான பூர்வீகமான அந்த காணி உரிமையாளர்கள் இருக்கிறார்கள். அந்த காணிக்குரியவர்கள் அந்த காணியை கேட்கின்ற போது சட்டவிரோதமாக அனுமதி இல்லாமல் தனியாருடைய காணி ஒன்றை பிடித்து எந்த வகையில் ஒரு ஒரு கட்டுமானத்தை மேற்கொள்றது, அப்படி ஒரு கட்டுமானத்தை அங்கே இராணுவம் மேற்கொண்டிருக்கு. அதை சட்ட ரீதியாக அகற்றுங்கள் என்பதுதான் கோரிக்கை. இதில் இடிக்கோணும், இடித்த இரத்த ஆரோடும் என்கின்ற பூச்சாண்டி கதைகளையும் ஒரு தற்குறித்தனமான கதைகளையும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் கதைச்சிருக்கிறது வந்து ஒரு மிக கேவலமான விடயம். தான் யாருடைய வாக்கில் போனார், அந்த மக்களுடைய பிரச்சனை என்ன என்பதை முதல் தெரிஞ்சு கொள்ளணும். அது வக்காலத்து வாங்குவதாக இருந்தால் வக்காலத்து வாங்கலாம், அது வெளிப்படையாக சொல்லிவிட்டு பிறகு அங்கே ஒரு அடி விழுந்தோன்னே இவருடைய வழக்கமான ஒரு விஷயத்தை வச்சிருப்பார். எப்படின்னு சொன்னால், பொதுமக்கள் ஒரு எதிர்ப்பை வழிகிட்டோன்னே, நான் வல்வெட்டித்துறையை பார்த்து வளர்ந்தவன், அங்கால வல்வெட்டித்துறை பக்கத்தில் இருக்கிற இடத்தை பார்த்து வளர்ந்த நான், அவரை பார்த்து வளர்ந்தான் இவர் இந்த பூச்சாண்டி கதைகள், இந்த இந்த மாய மருளர்கள் எல்லாம் tamil மக்கள் நன்றாகவே பார்த்துருக்கிறார். கடந்த காலங்களில் நிறைய பேர் இப்படி வந்தவை, அவை இந்த உள்ளுணர்வுகள் எப்படி, அவை எப்படி என்ற விஷயம் எல்லாமே tamil மக்களுக்கு தெரியும். இந்த விடயத்தில் tamil மக்களுக்கு சொந்தமான பூர்வீக காணியில இருந்து பௌத்த விகாரம் அகற்றப்படணும் என்பது அந்த காணி உரிமையாளர்களுடைய கோரிக்கை. அது அவர்களுக்கு அந்த அந்த கோரிக்கையை முன்வைக்கிறதுக்கு அல்லது மாற்று காணியை கோ வேண்டுவதற்கோ அல்ல அந்த கோரிக்கை முன்வைக்க முன்வைப்பதற்கான உரிமை அந்த காணி உரிமையாளர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறதே தவிர, இந்த கிளுகிழுப்பு மனநிலையில வாக்குப்பூவை வாங்கி நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வந்த இந்த மாதிரியான ஒரு சிலருக்கு, அதாவது குறிப்பிட்ட காலம் தென்பகுதிக்குள்ளேயே வாழ்ந்து பழகிய சில வாழ்ந்து பழகியவர்கள் இங்கே வந்து இந்த வகுப்படுப்புறதை நிப்பாட்டி போட்டு இந்த பகுதி தொடர்பில் தங்களால் முடிஞ்ச வேலைகளை செய்யணும். இந்த மக்களுடைய வாக்கில் போனவர் என்ற அடிப்படையில் இந்த மக்களுடைய விருப்பு வெறுப்புகளை அறிஞ்சு அதன்படி செயற்படணும். இப்போ சில பேர் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கணும். முதலாவது அந்த அந்த தையிட்டி விகாரம் அமைக்கும் வரைக்கும் நீங்கள் எங்கே போனீங்கள், ஏன் உடனே போட போராட இல்லை, ஏன் அப்படி கட்டி முடிஞ்ச பிறகு எப்படி இடிக்கிறீங்கள், அதை அப்படி இடிக்கலாமான்னு ஒரு கேள்வி வைக்கணும். முதல் அவைக்கு அவை இவ்வளோ காலமும் கோமாவில் இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே என்ன நடந்தன்னு தெரியாது. சும்மா தாங்களும் ஏதோ வெட்டி பிடுங்குற கதை கதைக்கிறாக்கள மாதிரி அந்த தற்குறியும் அப்படித்தான் சொல்லியிருந்தேன். இவ்வளவு காலம் கட்டி முடிக்க மட்டும் விட்டு போட்டு இப்போ என்ன செய்கிறீங்கன்னு. அந்த பகுதி எப்போ உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்தது, எப்போ விடுவிக்கப்பட்டது, அது கட்டுமானம் எப்போ நடந்தது, இந்த விடயங்களையும் அதற்கு முதல் எத்தனையாம் ஆண்டு இந்த விடயங்கள் வெளியே வந்து அது தொடர்பில் பிரேரணைகள் முன்வைக்கப்பட்டதும் அதற்கான எதிர்ப்பு போ எதிர்ப்பு வெளிப்படுத்தப்பட்டதும் அது கட்டுமானமாக மேற்கொள்ளப்படாத என்ற தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதா இல்லையா, இது தொடர்பில் எந்த தகவலை ஆராயாமல் சமூக வலைத்தளங்களில் சில தற்குறிகளும் அதே மாதிரி சில நாடாளுமன்ற உறுப்பினரும் ஒரு சில ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் இப்படி கதைச்சு திரிகிறாருன்னு நினைக்கிறேன். கட்டுமறைக்கும் எங்கே போனீங்க, கட்டுமறைக்கும் எங்கே போனான்னு சொன்னால் அது அது வந்து உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த ஒரு பகுதி. அந்த பகுதிக்குள்ளே எப்படி போயலும்? சரி, க ஒரு நாட்டினுடைய இராணுவத்திற்கு வேலை நாட்டை பாதுகாக்கிறது, மத வணக்க ஸ்தலங்கள் அமைக்கிறது இல்லை. ஆக அது என்னவோ பார்த்தார்களா பார்க்க இல்லையா, காணி உரிமையாளர் வந்து பார்த்துருக்கலாம், அவர் வேறு எங்கே இருந்திருக்கலாம். காணி உரிமையாளர் இல்லை என்றால் நான் கட்டி காணி கட்டினால் சரி அந்த காணியை தந்துடுவார். உதாரணத்துக்கு ஒரு சிலர் சொல்லினா மாற்று காணியை வாங்கிட்டு போங்க. இப்போ நான் கேட்கின்ற ஒரு விடயம், அவர்கள் அந்த காணி தான் வேணுமென்று கேட்கிறார்கள். அதுக்கு பதிலாக நீங்கள் ஒன்றை செய்யலாம். அப்படின்னு சொன்னால் அந்த காணி உரிமையாளர்களுக்கு உங்களுடைய காணியை வெளியே கொடுத்து போட்டு அரசு தருகின்ற காணியில மாற்று காணியை நீங்கள் பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டீங்கன்றால் இந்த பிரச்சனையை இலகுவாக முடிக்கலாம்னு நினைக்கிறேன். சில வேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவும் வசாவிளானில் ஒரு காணி இருக்குன்னு சொல்றவர், அந்த காணியை அந்த தையிட்டி காணியில பறிகொடுக்கப்பட்ட ஒரு சிலருக்கு எழுதி கொடுத்து போட்டு அரசு ஒரு மாற்று காணி தார தருமன்னு சொல்லப்பட்டிருக்கு தானே, அந்த காணியை த அர்ச்சுனா வாங்கி கொண்டு போவாருன்னு சொன்னால் அதுவும் இந்த பிரச்சனையை சு சுலபமாக தீர்க்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்குமென்று நான் கருதுகிறேன். சில விடயங்களை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சில விடயங்களை ஆராயணும். இது அந்த காணி உரிமையாளர்கள் நான் இல்லை, யாரு யாருமே நாங்கள் யாருமே அது தொடர்பில் முடிவெடுக்க முடியாது. மாற்றுக்காணி தேவை, மாற்றுக்காணி இல்லை, இது இது அது அந்த காணி உரிமையாளர்கள் மட்டுமே முடிவெடுக்க வேண்டியது. தங்களுடைய பதவி இருக்கு, தங்களுக்கு ப பதவியை வச்சுக்கொண்டு எதுவும் கதைக்கலாம்ன்ற நிலைப்பாடில் இருந்து சிலர் சரியாக விளங்கி கொண்டு tamil மக்களுடைய அரசியலை புரிஞ்சு கொள்ளணும். எதிர்வரும் காலங்களில் உள்ளூராட்சி சபை தேர்தல் வர இருக்கிறதால அவர்களுக்கு சார்பான சிலரை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை நிறுத்துறதுக்காக அவர்கள் ஏதோ தேசியவாதிகள் போலவும் இந்த காட்டிக்கொள்கின்ற படங்களும் இப்போ ஓட வலிக்கிட்டு இருக்கு. மக்கள் சரியாக விழிப்பாக இருக்கணும். ஏற்கனவே ஒரு தவறுண்டு, பாரிய தவறுண்டை செய்திருக்கிறீங்கள். இந்த தவறை தொடர்ந்து செய்தால், இனி வருங்காலங்களையும் செய்தால் அதனுடைய பலனை அனுபவிக்கிறது மக்களாகத்தான் இருக்கும். இது தொடர்பில் உரிய முறையில் சரியான வகையில் சிந்திச்சு செயற்படுவீங்கன்னு நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.